திருமணம் அமைந்து வாழ்க்கை போவதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அது மாதிரி ஜாதகம் பார்க்கலாம். ஒரு சில ஆடி மாதம் ஜாதகத்தை பார்க்கலாம். தங்கம் வாங்க சொல்லிட்டோன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிறவங்கள வந்து நச்சு பண்ணி கூட்டிகிட்டு போயிடாதீங்க. தங்க ஏன்னா ஒரு சில திருமணம்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் மலிவாக இருக்கும், இல்லை பார்த்து வாங்குறதுக்கு கொஞ்சம் நேரம் பேருக்கு. நம்ம யாருக்காக நம்ம வழிபட போகிறோம்னா, நம்ம வந்து அன்றாடம் வந்து நம்ம பதினெட்டு உங்கள் வாழ்க்கையில் வந்து என்றும் நல்ல ஒரு சிறப்புகளும் நல்ல வளமையும் செழுமையும் கொடுக்க பார்த்துட்டோம், எல்லா பரிகாரமும் பண்ணிட்டோம், குழந்தைங்களுக்கெல்லாம் கல்யாணமே நடக்கலைன்றவங்க இந்த நாட்களில் இந்த வழிபாடை மேற்கொள்ளுங்க. இதை ஒரு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மாற்றணும் அப்படின்ற சூழல் இருக்கவங்க மட்டும் மாற்றிக்கோங்க. மற்றவங்க அந்த கயிறை வச்சு படைச்சி வணங்கி போ. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. ஆடி மாதம்னாலே அம்பாளுக்குரிய மாதம், இந்த நாளில் வந்து எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னவங்களுக்கு தான் இந்த மாதத்தில் ஆடி பதினெட்டு என்ற ஒரு சிறப்பான நாளை தந்து அந்த நாளில் வந்து நம்ம எல்லா காரியங்களையும் துவங்கலாம் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆடி பதினெட்டு என்ற ஆடிப்பெருக்கு என்னும் சிறப்பு பண்டிகையை பற்றி நம்ம பார்க்கவிருக்கிறோம். இந்த ஆடிப்பெருக்கு எப்பமா வருது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஆகஸ்ட் மூன்று அன்று ஆடிப்பெருக்கு வந்து நம்ம அனுஷ்டிக்கிறோம். அது ஞாயிற்றுக்கிழமையாக வருவது இன்னும் சிறப்பு. ஏன்னா சூரிய பகவானுக்கு உரிய நாள். சூரிய பகவானுக்கு உரிய நாளில் வந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக விருத்தியை தரும்னு சொல்லலாம். ஏன்னா கால சக்கரத்தின் ஒரிஜினல் ஐந்து வந்து ஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஆடிப்பெருக்கு தினத்தில் அனைத்து விதமான நல்ல காரியங்களையும் நம்ம வந்து துவங்கலாம், ஆரம்பிக்கலாம். ஒரு சிலர்லாம் கேட்குறீங்க, ஆமாம் தங்கம் வாங்கலாமா, வெள்ளி வாங்கலாமா, வைரம் வாங்கலாமா, வண்டி வாகனம் வாங்கலாமா, ஆடை வாங்கலாமா, ஆபரணம் வாங்கலாமா, இல்லை நான் பேக்கரி தொழிலாமா, ஒரு பெரிய தொழில் நிறுவனத்தை ஆரம்பிக்கலாமா, பிஸ்னஸில் பதிவு போடலாமா, இல்லை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாமா, வீடு வண்டி வாங்குறதுக்கு டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கலாமான்னு இப்படி பலதரப்பட்ட கேள்வி. ஆடி மாதம் ஒதுக்கப்பட்ட மாதம் அல்ல. ஆடி மாதம் நீங்கள் எல்லா விதமான சுப காரியங்களை செய்யலாம். ஏன்னா ஆடி மாதம் ஆரம்பத்துலேருந்து க பொண்ணு பையன் பார்க்கலாம். கோயிலில் கூட தாராளமாக வச்சு, எப்போவுமே இப்போ இருக்க காலகட்டத்துக்கு கோயிலில் வச்சு பார்த்துருங்க, இறைவனுடைய அனுகிரகமாகவே அமைஞ்சிடும். ஏன்னா இப்போ திருமணம் அமைந்து வாழ்க்கை போவதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அது மாதிரி ஜாதகம் பார்க்கலாம். ஒரு சில ஆடி மாதம் ஜாதகத்தையே பார்க்க மாட்டாங்க. ஆடி மாதம்னு சாதாரணமாக ஜாதகத்தை கொண்டு போய் கேட்கக்கூட மாட்டாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளுக்கும் முயற்சி செய்யலாம். என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து அது கூட பண்ணிடலான்னு சொல்லிட்டேன். வீடு குடி போக மாட்டாங்க, முகூர்த்தம் வைக்க மாட்டாங்க, சீமந்தம் பண்ணுவாங்க, காது குத்துவாங்க, எல்லாமே பண்ணலாம் இந்த ஆடி மாதத்தில். அப்பேற்பட்ட சிறப்பான மாதத்தில் வரக்கூடிய ஆடிப்பெருக்கன்று அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் நம்ம செய்யலாம்.
அப்போ ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம அனைத்து விதமான செயல்பாடுகளையும் எந்த ஒரு தயக்கமோ குழப்பமோ அச்சமோ இன்றி தாராளமாக துவங்கலாம். ஏற்கனவே தங்கம் வாங்க சொல்லிட்டோன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கூ வீட்டில் இருக்கிறவங்கள வந்து நச்சு பண்ணி கூட்டிகிட்டு போயிடாதீங்க. தங்கம் ஏன்னா ஒரு சிலர் திருமணம்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் மலிவாக இருக்கும், இல்லை பார்த்து வாங்குறதுக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கும். அதை தாண்டி ஒரு சிலர் சேமித்து வைப்பாங்க, ஒரு சீட்டு கிட்டுலாம் போட்டு அது முதிர்ச்சி அடைஞ்சிருக்கும், அதில் மாதிரி வாங்கி வைக்கிறவங்களாம் தாராளமாக கையில் பணம் இருப்பவர்கள் வாங்கி வைத்துக்கொள்ளலாம். கையில் பணம் இல்லாமல் நாங்கள்லாம் என்ன பண்ணுறது, தங்கம் கடன் வாங்கி வாங்கணுமா அப்படின்னு அட்சய திருதியை மாதிரி நம்ம அந்த சிந்தனைக்கு போயிடக்கூடாது. இந்த காலகட்டம் ஒரு ரெண்டு பொருளை எளிமையாக வாங்கினா போதும், நம்ம வீட்டில் என்றைக்குமே மகிழ்ச்சியும் சகல நன்மைகளும் வளங்களும் தங்கி இருக்கும். என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சளும் கல் உப்பும், மஞ்சத்தூள். சரிங்களா? விரலி மஞ்சளாகவும் வாங்கிக்கலாம், மஞ்சத்தூளாகவும் வாங்கிக்கலாம். ஆனால் கல் உப்பாக தான் வாங்கணும். இந்த ரெண்டையும் வாங்கி நம்ம சாமிக்கு படைச்சி நம்ம வந்து வீட்டு உபயோகத்திற்கு பயன்படுத்தலாம். இந்த ஆடிப்பெருக்கு வந்து எதற்காக வழிபடுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்நாள் முழுவதும் உண்ணக்கூடிய உணவுக்கு வந்து உதவியாக இருப்பது விவசாயம்தான். அந்த விவசாயம் செழிக்க உதவுவது காவிரி தாய். அந்த காவிரி மாதாவிற்கு நன்றி சொல்லும் நாளாக இந்த ஆடிப்பெருக்கு வந்து சிறப்பாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நதிக்கரையில் போய் வழிபடுவாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், அன்னைக்கு வந்து நம்மளுக்கு இப்போ சிட்டிலலாம் இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து நதிலாம் கிடையாது, அதனால் வீட்டிலேயே வழிபட போகிறோம். ஏன்னா விவசாயம் செழிக்க நீர் அவசியம். அந்த நீரும் வந்து நம்மளுக்கு அளவாக புழிஞ்சி நம்மளுக்கு சிறப்பாக இருந்தால் தான் நம்மளும் வந்து வாழ்நாளில் சிறப்பாக இருக்க முடியும். அன்றைய தினம் வந்து வீட்டில் கிணறு இருந்தால் கிணத்தடியில் வந்து வழிபடலாம். அப்படி இல்லையா பூஜை அறையிலேயே வழிபடலாம். ஆனால் நம்ம மோட்ரு குழாக்கெலாம் வந்து நம்ம வந்து நல்லா மஞ்சள் குங்கல்லாம் நம்ம வைத்துடலாம். அதே போல் ஒரு சொம்பில் வந்து தண்ணி எடுத்து மஞ்சத்தூள் போட்டு ஒரு பூ போட்டு அதை நவநதிகளும் எழுந்தருளுகள் சொல்லி அந்த நதிகளுக்கெல்லாம் நம்ம மனதார நன்றி சொல்லிட்டு நம்ம இந்த சீசனில் என்ன பழம்லாம் விளையுதோ அந்த பழத்தை வந்து அதில் வச்சு நம்மளுக்கு வந்து ஒரு இனிப்பு, ஒரு சிலர் வந்து காப்பரிசி செய்வாங்க, பொரி உருண்டை செய்வாங்க. அன்றைக்கி வந்து மங்கள பொருட்கள் எல்லாம் வைத்து வெத்தலைப்பாக்கு பழம் தாலி கயிறுலாம் வச்சு படைப்பாங்க. அந்த கா அந்த நாளில் தாலி கயிறு வைத்து படைப்பது ரொம்ப விசேஷம். பொருளை வைத்து வழிபடலாம். தீபதூப ஆரத்திகள் காட்டி அம்மா காவிரி மாதா இந்த நாட்டில் வந்து அளவாக மழை பொழிந்து எங்களுக்கு நல்ல செல்வ வளமையும் நல்ல செழிப்பையும் கொடுக்கணும். ஏன்னா அளவை தாண்டி பொழிஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்க. இப்போ எப்படிலாம் வந்து வெளிநாட்டிலலாம் மழை பொழிஞ்சு நிறைய சேதாரம் ஆகுது, எங்கேயோ மழை பெஞ்சா நம்மளுக்கு வந்து விலைவாசி ஏறி நம்மளை வந்து கஷ்டப்படுத்தும். அதனால் பஞ்சபூதங்களும் சிறப்பாக இயங்கணும். அதனால தான் தா நீருக்கு வந்து நம்ம என்றைக்குமே நன்றி சொல்லணும். ஏன்னா கா இந்த நீர் நம்மளுக்கு அளவாக பொழியும் போது தான் நம்மளும் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இயங்க முடியும். இந்த நாளில் வந்து நம்ம காவிரி நதிக்கரையில் சென்று வழிபடுறாங்க, வழிபடுவாங்க. ஒரு சிலர் வந்து தாலி பிரித்து மாற்றிக்கொள்வது இருக்குது. இந்த காலகட்டம் கண்டிப்பாக வந்து தாலி பிரித்து மாற்றிக்கொள்ளணுமானா உங்களுக்கு வந்து அது சரியில்லைம்மா கொஞ்சம் மாற்றி நாளாச்சுன்னா மாற்றிக்கொள்ளலாம். இல்லை நீங்கள் வந்து அதை தாலி கயிறை வச்சு வழிபடுவது தான் வந்து ரொம்ப சிறப்பு. ஏன்னா நீங்கள் இன்னும் ஊர் பக்கம்லாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நதிக்கரையோரம் வழிபடுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ஒரு சும்மா ஒரு புது கயிறை கட்டிட்டு ஏற்கனவே போட்டிருந்த தாலி கயிறை நல்லா அலசி அந்த பிடிச்சி வச்சிருக்க மஞ்சள் புளியார்கிட்ட வச்சு அதை எடுத்து அப்படியே போட்டுக்குவாங்க. நம்ம வந்து அந்த காலகட்டம் வந்து அதை வந்து கண்டிப்பாக மாற்றணும்னு அவசியம் கிடையாது. இல்லை புதுசாக கல்யாணம் ஆகிருக்குது, இப்போ புதுமண தம்பதிகளாக இருக்காங்க, கல்யாணம் ஆகி ஒரு மாதம் கூட ஆகலை அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் தாலி பிரித்து கோப்பது ஒரு சடங்காகவே செய்வாங்க. அந்த மாதிரி செய்யலாம். இல்லை எனக்கு கயிறு வந்து நான் மாற்றணும் அப்படின்றவங்க மாற்றிக்கொள்ளலாம். இல்லை புதுசாக மா மாற்றி இப்போ கொஞ்ச நாள் தாம்மா ஆகுதுன்றவங்க நீங்கள் சும்மா கழுத்தில் ஒரு புது கயிறை போட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த தாலியை வந்து நல்லா கழுவி சாமிக்கிட்ட வச்சு நம்ம வந்து தீப தூப ஆராதனை காட்டி நம்ம வந்து போட்டுக்கொள்ள வேண்டியது. புதுமண தம்பதிகளுக்கெல்லாம் நம்ம அந்த தாலி பிரித்து கோக்குறாங்கன்னா அது வந்து அவங்க அம்மா வீட்டில் தான் செய்வாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அவங்களுக்கு நலங்கள்லாம் வச்சு அவங்கள நம்ம நல்லா மனதார ஆசீர்வாதம் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் மணமக்களை வந்து நம்ம மனதார வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கள் வாழ்த்தி அவங்களுக்கு வந்து அட்சதை போடணும். இந்த ஆடிப்பெருக்கு தினத்தில் நம்ம வந்து நிறைய தான தர்மங்கள் செய்யணும். தான தர்மங்கள் செய்யும் பொழுது நம்மளுக்கு இன்னும் வந்து நல்ல பலன்கள் வந்து இன்னும் வந்து அதிகப்படியாக ஆகும். இந்த Aadi பதினெட்டு உங்கள் வாழ்க்கையில் வந்து என்றும் நல்ல ஒரு சிறப்புகளும் நல்ல வளமையும் செழுமையும் கொடுக்கறதுக்கும் இது வந்து ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதுனால நம்ம முன்னோர்களுடைய வழிபாடு செய்வதும் குலதெய்வத்துடைய வழிபாடு செய்வதும் இந்த ஆடி மாதம்தான் இந்த கன்னிமார் பூஜைன்னு சொல்லுவாங்க. இந்த குடும்பங்களில் நம்ம வீட்டில் வந்து ஒரு சின்ன வயசில் வந்து இறந்துடுறாங்க இல்லையா, இந்த பெண்கள்லாம் இறந்துருவாங்க, கல்யாணமாகாத கன்னி பெண்கள், அவங்களுக்கு வழிபடக்கூடிய முறையெல்லாம் இருக்குது. அந்த முறையையும் அந்த கன்னிமாரை நினச்சி வந்து நீங்கள் வழிபடுவது, இல்லை உங்கள் குடும்பத்திலேயே அந்த மாதிரி முறை இல்லை அப்படின்றவங்கெல்லாம் இந்த நாட்களில் நீங்கள் வந்து அவங்கள நினச்சி ஒரு இனிப்பு வச்சு அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தாம்பூல பொருட்களை, பொட்டு, கண்ணாடி வளையல், வெத்தலை பாக்கு பழம், குறிப்பாக அதில் மை இருக்கணும். அந்த மை வைத்து கொடுப்பது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை தரும். அந்த கன்னிமார் வழிபாடு குடும்பத்தில் வழக்கம் இருக்கிறவங்க வழிபடுங்க. அப்படி இல்லைன்றவங்களும் அந்த வழிபாடை வந்து எளிய முறையில் நான் சொன்ன மாதிரி ஒரு இனிப்பு செஞ்சு இந்த மாதிரி மங்கள பொருட்களை வைத்து வழிபட்டு ஒரு சின்ன பிள்ளைக்கு வந்து அதை கூப்பிட்டு வந்து கொடுத்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சுபகாரிய தடைகள் நீங்கள் கல்யாண தடைலாம் ரொம்ப பார்த்துட்டோம், எல்லா பரிகாரமும் பண்ணிட்டோம், குழந்தைங்களுக்கெல்லாம் கல்யாணமே நடக்கலைன்றவங்க இந்த நாட்களில் இந்த வழிபாடை மேற்கொள்வதும் ரொம்ப சிறப்பு. அப்போ ஞாயிற்றுக்கிழமையில நம்ம வந்து குலதெய்வம் கன்னிமார் தெய்வத்தை வழிபடுவதோடு இந்த ஆடிப்பெருக்கும் வந்து நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமையே வர்றதுனால நிறைய தான தர்மங்கள் செய்வதற்கும் பெரியவர்கள்கிட்ட ஆசிகள் வாங்குவதற்கும் நம்ம பஞ்சபூதங்களுக்கு நன்றி செலுத்துவதற்கும் குறிப்பாக காவிரி மாதாவுக்கு நம்முடைய நன்றியை வந்து எப்பவும் தெரிவிப்பதற்கும் முடிந்தவர்கள் நீர்நிலைகளுக்கு சென்றும் நீங்கள் வழிபடலாம். ஆடி மாதம் வந்து நம்ம வழிபடுறோம் இல்லையா, அந்த தாலி கயிறு மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் அந்த ஞாயிற்றுக்கிழமையாகவே இருக்கிறதுனால நீங்கள் காலையில் ஏழு மணிக்கு மேலே நம்ம வந்து ஒரு பத்து மணிக்குள்ளே, அதே போல் பதினோரு மணிலேருந்து நம்ம பதினொன்று ஐம்பத்தைந்துக்குள்ளே, ஏன்னா ஏறு பொழுதுல தான் அந்த தாலி கயிறுலாம் மாற்றிக்கணும். அந்த மாதிரி மாற்றிக்கொள்வது ரொம்ப விசேஷம். நான் ஏற்கனவே இதை ஒரு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மாற்றணும் அப்படின்ற சூழல் இருக்கவங்க மட்டும் மாற்றிக்கோங்க. மற்றவங்க அந்த கயிறை வச்சு படைச்சி வணங்கி போட்டு கொண்டாலே போதும். இல்லை அதை வச்சு படைச்சிட்டு கூட இன்னொரு நாள் கூட நம்ம தாராளமாக போட்டுக்கொள்ளலாம். கணவர் இருந்தால் கணவர் கையால் போட்டுக்கொள்ளலாம். அப்படி இல்லையா வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க கையால் போட்டுக்கொள்வது ரொம்ப சிறப்பு. உங்களால் வந்து இந்த நீர் யோரம் நதிக்கரையோரம் போய் வழிபட முடியும்னா தாராளமாக வழிபடலாம். இந்த நாளில் நம்ம வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஞாயிற்றுக்கிழமையும் என்னென்ன வழிபாடுகள் எக்ஸ்ட்ராவாக பண்ணணும்னு வந்து சொல்லியிருக்கிறோம். அந்த வழிபாடும் கூட நீங்கள் அந்த நாளில் வந்து சேர்த்து வழிபட்டுக்கலாம். இந்த ஆடி பெருக்கு மிக சிறப்பான நாள். அதனால தான் இதுக்கு பெருக்குன்னே பேர் வச்சாங்க. தொட்டதெல்லாம் துலங்கும், செய்த காரியம் சிறப்பு பெறும், எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அதுதான் வந்து இந்த Aadi பதினெட்டு என்ற ஆடிப்பெருக்கு திருநாள். அனைவரும் இந்த நாளில் நம்முடைய குலதெய்வத்தையும் மனதார வழிபட்டு பெரியவங்க கிட்டையும் நிறைய வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கி நம்முடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணுவதற்கு வழிவகையாக அமைத்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.